Hello friends, welcome to my food and fun news channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் அண்ட் டேஸ்டியான Weight loss kanji recipe. வாங்க அது ரெண்டு ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன். இது ஒரு கடாயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கருப்பு உளுந்து அரை கிலோ, அதையும் மீடியம் ஃப்ளேமில் பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதையும் நான் இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்தது கம்பு அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வறுத்தீங்கன்னா இது நல்லா பாப்பாய் வரும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இதையும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்த பொருள் ராகி, அதுவும் அரை கிலோ எடுத்திருக்கேன். அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்க எல்லா ஐட்டமும் பயங்கர ஹெல்த்தியான ஐட்டம்ஸ். பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதையும் இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொள்ளு அரை கிலோ எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு முக்கியமான பொருளே இந்த கொள்ளு தான். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதையும் அதே பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். வெள்ளை சோளம் அது அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதையும் நான் அந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்த பொருள் மாப்பிள்ளை சம்பா அரிசி அரை கிலோ எடுத்திருக்கேன்.
அதையும் நல்லா வறுத்து ப்ரௌன் கலரில் எடுத்து வச்சுக்கோங்க. பார்லி 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த பொருள் பாசிப்பருப்பு 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இந்த கஞ்சிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஐட்டம் இந்த பாசிப்பருப்பு. இது ஒரு 1/2 கிலோ எடுத்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த கஞ்சிக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்க ஐட்டம்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சீரகம் 100 கிராம், மிளகு 100 கிராம், வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது கஞ்சி ரொம்ப மணமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது இதோட சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு 40 பல்லு பூண்டு கட் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன் 2 நாள். இது நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இதை ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த பூண்டை நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கோங்க. காய வச்சுட்டு போடுறதுனால அதோட ஈரப்பதம்லாம் போயிருக்கும், அதனால தான் காய வச்சுட்டு போடுறோம். நல்லா வறுத்தாச்சு. இதையும் இந்த கஞ்சி மாவோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கஞ்சிக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஆறுன பிறகு இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த எல்லா பொருளையும் ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூப்பரான கொள்ளு பவுடர் ரெடி. இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் கொள்ளு மாவு போட்டிருக்கேன். போட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க.
சூப்பர் அண்ட் ஹெல்தியான Weight loss kanji ready. இதை டெய்லி உங்கள் டயட்டில் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த கஞ்சியை நீங்கள் அப்படியே உப்பு போட்டும் குடிக்கலாம், இல்லை இதில் தயிர் கலந்து கூட குடிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே உப்பு போட்டு தான் குடித்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது குடிக்கவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் வாசமாகவும் இருக்கும். இதில் சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளுமே நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப சத்தான பொருட்கள். கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.